அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எப்பொழுதும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் தொட்ட காரியங்கள் எல்லாமே தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இதுவரைக்கும் என்னுடைய எந்த துவாவும் கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வசனத்தை மட்டுமே நீங்கள் திக்ராக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். ஏன்னா அல்லாஹ்வே நான் உங்களுக்கு கேட்டதை எல்லாத்தையுமே கொடுப்பேன் அப்படின்னு நமக்கு வாக்குறுதி கொடுத்த ஒரு சூரா. அந்த சூறாவானது சூரா ஃபாத்திஹா. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்குமே அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான். இந்த ஒரு சூறா போதும் நம்முடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். அதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இறைவன் உரையாடும் அத்தியாயம். தொழுகையில் ஓதுவதை எனக்கும் எனது அடியானுக்கும் மத்தியில் பங்கிட்டுள்ளேன். என் அடியான் கேட்டவை அவனுக்கு உண்டு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஒருவன் கூறும்போது என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவன் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறும்போது என் அடியான் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டிவிட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். மாலிகி யௌமித்தீன் என்று கூறும்போது என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று கூறும்போது இதுதான் எனக்கும் எனது அடியானுக்கும் இடையே உள்ள உறவாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று கூறும்போது என் அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ஒரு ஹதீஸோட அடிப்படையை பார்க்கும்போது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிற இந்த ஒரு வசனம் நமக்கு போதுமானது. நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழியை எனக்கு காட்டு. அதாவது அல்லாஹ்வே, நீ யாருக்கெல்லாம் அருள் கொடுத்தியோ அந்த ஒரு வழியை எனக்கும் கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான வசனமாக இருக்குது. இந்த வசனத்தை ஓதி நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்போதும் கவலையோடவும் கண்ணீரோடும் இருக்கக்கூடியவங்க, இது வரைக்கும் என்னுடைய எந்த துவாவையும் அல்லாஹ் எனக்கு கபூல் ஆக்கலை, நான் எப்படிப்பட்ட அமல்கள் எல்லாமே நான் செய்து பார்த்துட்டேன் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழுகைக்கு பிறகு நீங்கள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ங்கிற இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டுமே நீங்கள் திக்ராக நூறு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த திக்கரை நீங்கள் ஓத ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த சூறாவை, ஃபாத்திஹா சூறாவை முழுவதுமாக ஒரு முறை ஓதிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிய பிறகு நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. அது உங்களுக்கு இன்னும் மிக வேகத்தில் உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஏன்னா அல்லாஹுவை புகழ்ந்துட்டு நம்ம நபி மீது செலவாத்து சொல்லிட்டு இன்னும் நம்ம தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அது இன்னும் மிகச் சிறப்பு. ஏன்னால் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூலாகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு முறை மட்டும் இந்த திக்ரை ஓதனாலே போதுமானது. அல்லது உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது, எனக்கு உடனே அல்லாஹ் பதில் தரணும், எனக்கு என்னுடைய கஷ்டங்கள் லேஸ் ஆகணும், நாங்கள் அதிகமான கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் நூறு நூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அதாவது ஃபர்ல தொழுதை முடிச்ச உடனே நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் சுன்னத்து தொழுக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்காக மலக்குமார்களும் துவா செய்வாங்க. இன்னும் உங்களுடைய அமல் மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். உங்களுடைய துவாவிற்கு உடனடியாக பதில் கிடைக்கும். எனவே இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் துவா கபூல் ஆகாதவங்க இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். இது நிறைய பேர் பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு எனக்கு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான வசனம். இது அல்லாஹ் நமக்கு சத்தியமிட்டு கூறக்கூடிய ஒரு வசனமாக இருக்குது. இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து தினமும் நீங்கள் ஓதி பாருங்கள். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் முடியும். ஏன்னா இதில் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அருளை நம்ம கேட்குறோம். அதுவும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வசனமாக இருக்குது. எனவே நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். நம்ம தொடர காரியங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பாக தான் முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.